அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, குழந்தையை தூக்கி தொழலாமா என்று சிலர் கேள்வி கேட்கிறார்கள். ஃபர்து தொழுகையாக இருந்தால் குழந்தையை தூக்கி தொழுவது இது போன்ற ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நிம்மதியாக தொழ முயற்சிப்பதுதான் நம்முடைய முயற்சியாக இருக்க வேண்டும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் உள்ளட்சத்தோடு நிம்மதியாக நிதானமாக தொழுவதற்கு தோதுவான இடம் எதுவோ அந்த இடத்தில் தொழுவதுதான் நம்முடைய முதன்மையான ஒரு முயற்சியாக இருக்க வேண்டும். ஆம், நம்முடைய இந்த முயற்சியை மீறி சில சமயம் குழந்தை வந்துவிட்டால், அடம்பிடித்தால், அழுதால், அந்த குழந்தையை தூக்கி கொண்டு தொழ வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால், அது ஃபர்தான தொழுகையாக இருந்தாலும் சரி, சுன்னத்தான தொழுகையாக இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் அவ்வாறு குழந்தையை சுமந்து தொழலாம், தவறில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேத்தி உமாமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை, அவர்கள் சிறு பிள்ளையாக இருந்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமாமாவை சுமந்து கொண்டு தொழுதார்கள் என்று தெளிவாக ஹதீஸ் உண்டு. இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அல்லது இமாம் ஜஹபி ரஹிமஹுல்லா என்கிற மார்க் அறிஞர் அவர்கள் சொல்கிறார்கள், சிலர் தலையுடைய இமாமா, அதாவது தலப்பா என்று சொல்வோமே, அது கீழே விழுந்து விட்டால் அதை எடுத்து தலையில் வைத்து கொள்ளலாமா என்று பேசும்பொழுது அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது, அப்படி கீழே விழுந்த இமாமாவை தூக்கி தலையில் வைத்தால் தொழுகையை பாத்திலாகிவிடும் என்றெல்லாம் சில பேர் சொல்லும் பொழுது இந்த ஹதீஸை அவர்கள் ஆதாரமாக கட்டி சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் உமாமாவை சுமந்தே தொழுதிருக்கிறார். அப்படி இருக்க தேவைப்படும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு சில அசைவுகள் என்பது தொழுகை வீணாக்காது. ஆம், ஒரு குழந்தையை சுமப்பதென்பது தொழுகையின் ஒரு அங்கம், ஒரு பகுதி கிடையாது, தொழுகைக்கு வெளியே உள்ள ஒரு செயல்தான். ஆனால் நிர்பந்தம் என்று வரும் பொழுது, தேவை என்று வரும் பொழுது அவ்வாறு சுமந்து தொழுவது தொழுகையை வீணாக்காது, அது ஒரு தேவை. எனவே ஒரு தாய் அல்லது ஒரு தகப்பன் குழந்தை அழும் பொழுது, நிம்மதியாக தொலைவிடாமல் செய்யும் பொழுது, ஒரு தேவை என்கிற அடிப்படையில், ஒரு நிர்பந்தம் என்கிற அடிப்படையில் குழந்தையை தூக்கி கொண்டு அவர்கள் தொழுவார்களேயானால் இன்ஷா அல்லாஹ் அந்த தொழுகை பாதிக்காது. இது அனுமதிக்கப்பட்ட ஒன்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு செய்திருக்கிறார். ஆனால் ஆரம்பத்தில் சொன்னது போல் நிம்மதியாக, குறிப்பாக ஃபர்தான தொழுகையாக இருந்தால் நிம்மதியாக தொழுவதற்கு தோதுவான நேரத்தையும் அதேபோல் இடத்தையும் நாம் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். வல்லாஹு தஆலா ஆலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.